காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா இடியப்பம். இடியப்பம் என்னக்கா உருண்டையாக இருக்குன்னு கேட்காதீங்க. லாஸ்ட்டு இருக்க மாவை வந்து இப்படி உருண்டை மாதிரி பிடிச்சி கொடுத்தா குட்டி பயலுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேங்க. இடியப்பம், திருப்பி எப்படி சொல்கிறது, பாசிப்பயிர் குழம்பு, பைத்தங்காய் பொரியல், திருப்பி என்ன இது நேற்று கா சாயந்தரம் வச்ச பட்டாணி குருமா, இது மீன் பொரியல். மீன் பொரியலும் பை பைத்தங்காய் பொரியலும் பாசிப்பயிர் குழம்பும் இன்றைக்கி வச்சதுங்க. அதுதான் முத்து தம்பி எடுத்துக்குவாங்க. அந்த பட்டாணி இதை நான் எடுத்துக்குவேன். அப்புறம் இது முத்துக்கு வச்சுருக்கேன் இடியப்பம். முத்து ஜீனி தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை கறி ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, அதான் முத்துக்கு. என்னடா இடியப்பத்தே காண வெறும் தேங்காயாக இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. லாஸ்ட்டு தேங்காய் நிறைய போட்டேன் முத்துக்கு. ஓகே, நமக்கு இப்போ குட்டி வேடா ஜீனி வேணுமா, என்ன வேணும் உனக்கு? கறி ஊற்றவா ஜீனி வேணுமா பிரகதி? கறினா என்னன்னு யோசிக்கிறீங்களோ? நாட்டு என்ன குழம்ப தாங்க இங்கே கறின்னு சொல்லுவாங்க. நான் இங்கேயே கொண்டு போயிடுறேன். வாங்க எல்லாரும் இடியப்பம் சாப்பிட்லாம். மத்தியானத்துக்கு சாதம் வச்சுட்டேன். நிதின் ஸ்கூலுக்கு போயிட்டான், பிரகதி இன்னும் போகலை. பிரகதிக்கு ஒன்பதே முக்காலுக்கு தான் ஸ்கூல் கிளம்புவான். சாப்பிடுப்பா.
குட் மார்னிங், வாங்க இடியப்பா சாப்பிடலாம்.
ஆ என்னடா சிரிக்கிற, என்ன சிரிக்கிறேன்னு சொல்லு. ஆ இல்லை பரவாயில்ல, என்ன சொல்லு.
இல்லை,
கணத்தில் கை வைக்காம சாப்பிடு.
என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே thanks.
ஒம்பது மணியாச்சு, ஒம்பது அஞ்சாச்சு, சீக்கிரம் கிளம்பு சாப்பிட்டுட்டு. உங்களுக்கு ஜீனியா குழம்பா நாட்டு சக்கரையா? இல்லை பரவாயில்ல, அவன்கிட்ட கேட்டுக்கங்க. கேட்டு அவ அபிப்பிராயம் கேட்டுக்கிட்டு குழம்பு.
அபிப்பிராயம் அவன் கேட்டா நல்லா இல்லைன்றி, அப்புறம் இவன் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிடுவானா, அப்ப நமக்கு சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
அதெல்லாம் பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்கிறாடே. என்னடா எப்படிடா இருக்கு?
சொல்லு, நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா?
எப்படியாவது ஒரு பக்கம் ஆட்டு.
ஆமா, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லாட்டி இப்படி ஆட்டு. என்ன எட்டு போடுற மண்டையில எட்டு போடுறிய? எனக்கு இது ஜீனி போதும் சாந்தா.
ஜீனி இன்னும் உடைக்கல, நாட்டு சக்கரை நாட்டு சக்கரை நல்லா இருக்குமா இடியப்பத்துக்கு?
ஏன் நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை போதும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீ நாட்டு சக்கரை எடுத்து எடுத்துக்கிட்டு வா.
ஆ ஆக்கியிருக்கண்டி தங்கம், இங்கே இருக்குடி, அதை எடுத்துட்டு வாங்க.
தண்ணி சூடா கேட்கலையா? அதை கொடுமா. மழை நேரத்துல மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்துதுங்க.
மூணு நாளாக மழைங்க.
மூணு நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு. வயநாட்டுக்கு நேத்து ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. நேத்து நல்ல மழை, பசங்களுக்கு லீவ் விட்டாங்க. இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா ஸ்கூலுக்கு லீவ் விடல. பசங்க மூத்தவன் நனைஞ்சுக்கிட்டே போயிருக்கேன். இவனை விடுவோமா வேணாமான்னு ஒரு அபிப்பிராயத்துல உட்கார்ந்து இருக்கிறோம் நாங்க.
உடனே சிரிப்பை பாரு உனக்கு, அப்படியே சிரிப்பை பாரு. ஏய்
லட்டு தின்ன ஆசையா?
இந்தரே களவாணி,
ஏன்டா அப்படி அம்மா மாதிரியே இருக்கிற?
சரியான க
அம்மா மாதிரியே இருக்காதா அப்படி? என்ன எப்ப பார்த்தாலும் இப்படிதானா? படிப்புனால ஏன் அம்மா மாதிரி இருந்துகிட்டே இருக்கிறீங்க?
ஆ வேலை களவாணி ஒரு ஆள் இருக்கிறாங்க, படிப்பு களவாணி ஒரு ஆள் இருக்காங்க.
படிப்பு கலவணியாவே நீ இரு, வேலை கலவணியா இருக்காத.
எல்லாம் வின்ன.
அதுக்கு மேல ஒரு டீ கேட்டி மட்டும் நேரம் ஆச்சு. வீடியோ எடுக்க தேவை தெரிஞ்சு அடையுது.
இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டியா? அப்போ அவன் பேசுகிறத எடுக்கலாம்னு நினச்சேன். அவன் குட்டையை சரியான குட்டையை அப்படியே வாய மூடிடுறேன். சாதாரண நேரத்தில் இல்லாத பஞ்சு டைலாக்கு. எங்கள் வீட்டு சமையலெல்லாம் பார்த்துருப்பீங்க. சமையல் முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி ஆக போகுது. என்னடி தங்கம், பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
பன்னெண்டு மணிக்கு மேலே ஆக போகுது.
கொஞ்சம் லே ஆமாம், கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிருக்கு இன்றைக்கி வீடியோ எடுத்து போட. ஏன்னு கேட்டிங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே நின்றுட்டோம். மழை அடித்து ஊற்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுக்கான அர்த்தமே இல்லாத அளவுக்கு இருக்குது. அவ்வளோ வெயில் அடிக்குது. இங்கே பாரு, இங்கே இருங்க, எப்படி வெயில் அடிக்குது பற்றிலா.
அப்படியே வெயில் அடிச்சிட்டாலும் பரவாயில்லதான்.
இப்போ இவ்வளோ நேரம் மழை பெஞ்ச மாதிரியா இருக்குது? இல்லை, நல்லா வெயில் அடிக்குது. ஆ, நம்ம முத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா,
முத்து என்ன பண்றாங்க, வாடிக்கையா ஒரு கழுத கட்டா குட்டிச்சோறுன்னு மாதிரி இந்த துணி காயப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆ தங்கம் தங்கம், மனசாட்சி இல்லாமல் பேசாதீங்க.
நான் சொல்லல சந்தா, நான் சொல்லுமா இல்லம்மா, அவங்க சொல்லுவாங்கன்னு தாம்மா சொன்னேன்.
ஆ, தங்கம் பார்க்குற ஒரே வேலை எங்கள் பப்பியை சொல்லன.
உம் ஒரு வேளை பார்த்தா நூறு வேளை பார்த்தா மாதிரி என்னடா துண்டை பத்திக்கிட்டு இருக்கேன்னு.
தங்கம் பார்க்குற ஒரே வேலை இந்த வேலை.
இப்போ ஒரு காமெடி எடுத்தோம். அந்த காமெடி எடுத்தப்போ போட்டிருந்த கெட்டப் இந்த பனியனோட, அதனால இதை துண்டை பத்திக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க.
இதில் என்ன நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே. இதில் என்ன தப்புன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
ஒண்ணும் இல்லைங்க, இல்ல இருந்தாலும் என்னடா துண்டு போட்டு நிக்கிறாரு அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானு நல்ல வெயில் அடிக்குது, பரவாயில்ல.
ரைட் ரைட்டு. ஆ
எப்படியும் வெயில் அடிச்சுன்னு தரம் மொத்தம் காஞ்சு போயிடும்.
ம் ஆனால் என்ன, தரை காஞ்சிருச்சுன்னா நல்லது. வண்டியை கொண்டு போய் டக்குன்னு சேச்சி வீட்டில் நிப்பாட்டிட்டு வந்துடலாம்.
சேச்சி வீட்டுல வச்சுட்டு வந்துருவேன் டப்புன்னு. நாளைக்கு மழை பெஞ்சாலும் வியாபாரத்துக்கு கூடி போயிடலாம்.
இல்லைன்னா ஆமாம், இல்லைன்னா வண்டி எடுக்க முடியாமல் போயிடும் ரோட்டில், நம்ம ரோட்டில். என்னங்க, சரி அதை நிப்பாட்டிட்டு நாலு வாரத்தை பேசிட்டு இருக்கீங்களா?
ம் நாலு வார்த்தை பேசிடாமா?
ஆமாம், வாங்க பேசி விட்ருவோம். ஸ்டாண்டில் வச்சுட்டேங்க. முத்தே வந்துட்டாங்க. அப்புறம்
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் இனியதொரு வணக்கம். இங்க
எல்லாரும் மதியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புவோம்.
ஆமா
சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் கரண்ட் இருக்கா என்ன ஏதுன்னு தெரியலை.
தெரியல, சென்னையில மட்டும் கிடையாது, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை நிலச்சரிவெல்லாம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் ஆகி போச்சு.
நிறைய
ஆஹ் நிறைய பேர் போராட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. போராட்டம் பண்றது ஒரு வகை அவங்களுடைய உரிமையாக இருந்தாலும் மீட்பு பணிக்குழு அவங்களுடைய வேலைகளை சின்சியரா பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் எதுவும் கைவிட்டுற மாட்டாங்க. அதனால அவங்களுக்கும் நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும்ல. அதாவது நம்ம வந்து உடனே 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 எல்லாமே நம்ம கையில கிடைச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம போராடுவோம். அது நம்மளுடைய வந்து ஒரு ஃபீலிங்ஸ் தான். அதான் நான் குற்றம் சொல்ல விரும்பல. இருந்தாலும் அவங்களுக்குடைய ஸ்பேஸையும் நம்ம கொடுக்கணும். அவங்களையும் வேலை பார்க்க விடணும். வேலை பார்த்து அவங்க எடுத்து ஆஹ் அவங்களுடைய வேலையை கரெக்டா பண்ணிடுவாங்கன்னு நம்ம நம்புவோம். ஆஹ்
மக்கள் எல்லாரும் ஒத்துழைங்க. ஒத்துழைச்சி எப்படி சொல்றதுன்னா, மக்கள் மக்களுக்கு
இயற்கை சீற்றத்துக்கு வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இயற்கை சீற்றத்தை வந்து நம்மளால எந்த ஒரு இதுவும் செய்ய முடியாது. இப்ப ரீசெண்டா நடந்த வயநாடு நிலச்சரிவா இருக்கட்டும், எல்லா இதுலயுமே இயற்கை சீற்றம் தான். அதை வந்து நம்ம மனிதர்களால நம்ம எதுவுமே செய்யவே முடியாது. அதனால ஆஹ் உயிரிழப்புக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம வருத்தம் தெரிவிச்சுதான் ஆகணும். இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. ஆஹ் இனி எந்த ஒரு பாதிப்பும் வர வேண்ட கூட வரக்கூடாது அப்படின்றத நம்ம ஆண்டவன்ட்ட வேண்டிக்கோன்னு தான் நம்ம சொல்ல முடியும் எப்படியுமே.
உங்களோட சேர்ந்து நாங்களும் வேண்டிக்கிறோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
மழை மழையில அதாவது மழையில பாதிச்ச எல்லா ஊர்களுக்கும் நாங்களும் கடவுளை வேண்டிக்கிறோம். நிறைய ஊர்கள் பாதிச்சிருக்கு. இந்த வருஷம் மழை இப்படி ரொம்ப கேரளாவை பாதிச்ச மாதிரி நம்ம ஊர்லேயும் இப்படி பாதிச்சிருச்சுன்னு ரொம்ப சங்கடமா இருக்கு. உயிர் இழப்புக்கு நமக்கு எந்த ஈடும் கொடுத்து ஈடுகட்ட முடியாதுங்க. ஆனா நம்ம ஒத்துழைச்சால் மட்டும்தான் மீட்பு பணியாளர்கள் சீக்கிரம் அவங்க வேலையை பார்ப்பாங்க.
பாப்பாங்க கண்டிப்பா.
ஆஹ் கொஞ்சம் கோபங்கள் வருத்தங்கள் நமக்கு இருந்தாலும் நீங்களும் ஒத்துழைச்சு போங்க.
இது அது இந்த நேரத்துல காட்டக்கூடாதுன்றதுதான்.
ஒத்துழைச்சு பொறுமையா போனா மட்டும்தான் நம்ம அவங்க மீட்பு பணியில இருந்தா மட்டும்தான் நமக்கு நம்ம உறவுகளில் பார்க்க முடியும்.
இப்ப கேரளாவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், அதாவது கால வருஷ வருஷ காலம்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டாக்கா ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும். அது மழைக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலமே இருக்கு. இப்ப அதெல்லாம் முடிஞ்சு மறு மழைக்காலம் வரப்போகுது. இன்னும் மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு இங்க. ரீசெண்டா நாங்க நிறைய வீடியோல போட்டிருக்கோம், செஞ்சிருக்கோம், நீங்க பாத்திருப்பீங்க. இப்பவும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குதுன்றதுனால ஒரு அதாவது இந்த வருஷம் முச்சூடு மழை நிக்காம பெஞ்சாக்க இங்கேயுமே நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நேத்துல இருந்து மழை தான் ஃபுல்லாவே இங்க.
ஆஹ் இருந்தாலும் ஆஹ் நம்ம எப்படி சொல்றது,
பாக்கி இருக்கிற எல்லா உறவுகளும் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க.
அதைத்தான் நம்மளால சொல்ல முடியும்.
மலை பாகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் தாழ்ந்த பாகத்துல இருக்காம மேடான பாகத்துல போய் இருங்க. மலை அடிவாரத்துல இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் மாறி இருங்க. ஆஹ் முன்கருதல் நமக்கு ஒண்ணு வேணும். அதனால சேஃப்டியா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே, பத்திரமா இருங்க. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்து கேள்விக்கு போயிருவோம்.
பெருசா ஒண்ணும் வரக்கூடாதுன்னு நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சாந்தாம்மா, உனக்கு மீனாவோட பொண்ணு, ராஜாவோட சம்சாரம், நிதின் பிரகதியோட அம்மா, இந்த மூணு ஸ்டேஜ்ல எது சாந்தாவுக்கு அதிக பெருமை, சந்தோஷம், கண்டிப்பாக பதில் கூறவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
இதுல
இத கேள்வியை எழுதுன உங்களுக்கே கண்டிப்பா தெரியும் இது என்ன சாந்தா பதில் சொல்லுவாங்கன்றது கண்டிப்பா உங்களுக்கே நல்லாவே தெரியும். உம் சொல்லிருமா.
ஆஹ் எனக்கு எனக்கு எப்பவுமே ராஜாவோட சம்சாரமா, ராஜாவோட காதலியா, ராஜாவோட ஒய்ஃபா இல்லை இப்படி இந்த ராஜா ராஜா ராஜாங்கிறது மட்டும்தான் எனக்கு பெரிய பெருமை, பெரிய சந்தோஷம். உம் அதுதான் என்னோட லட்சியம். அது அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷங்க. ரெண்டாவது தான் நெக்ஸ்ட் என் த பிள்ளைங்களா இருக்கட்டும், எங்க அம்மாவா இருக்கட்டும். எங்க அம்மா வளர்க்கலைன்னா நான் பிள்ளையா இருக்க முடியாது. ஒண்ணு மூணுமே மூணு முப்பெரும் தேவிகள்ங்கிற மாதிரி தான். மூணு மெயினு தான். தாய்மைங்கிறது மெயினு, தந்தைங்கிறது மெயினு, கணவன்கிறது மெயின். ஆனா இது ரெண்டையும் விட எனக்கு அதாவது முத்து கிடைச்சனால தான் தாய்மைங்கிற ஸ்தானம் எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ அந்த இடத்துல என் முத்து தான் இருக்காங்க. ஆஹ் நாங்க எப்படி வாழ்றோம், எங்க காதல் எப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு எங்க பேரண்ட்ஸுக்காக இருக்கட்டும், எங்க பேரண்ட்ஸை சேர்ந்த எங்க சொந்தங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்கும் எங்க முத்து வேண்டாம் வேண்டான்னு ஒதுக்குனவங்க எல்லாருக்கும் எங்க முத்து எப்படிப்பட்டவர், இவருக்காக தான் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு தெரியணும்னா அதுக்கு எங்க அந்த இடத்துல எங்க முத்து தான் இருந்தாரு. ஸோ எனக்கு எல்லா விதத்துலையுமே ஒத்தாள் எங்க முத்தா தான் எனக்கு தெரிஞ்சு. இப்பன்னு இல்லை, எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே எனக்கு எங்க முத்து மட்டும் தான் பெஸ்ட். முத்துக்காகவே நான். ம்.
அடுத்து, அக்கா நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லல. நான் உங்களுக்கு ஒரு கமெண்ட் செஞ்சேன், அதை நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு எனக்கு ஒரு சொல்யூஷன் நீங்க சொல்லணும். என் பேர் பிரபா, நான் ஹோம் பேக்கர், அதாவது ஹோம்லே பேக்கர் பேக்கரி பண்ணி கொடுப்பாங்க போல இருக்கு. என் கணவர் மர இழைப்பகம் வேலை செய்கிறார். எனக்கு இரு மகன்கள் உள்ளனர். இருவரும் தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். உங்களது வீடியோக்கள் நான் ரெகுலராக பார்த்து வருகிறேன். உங்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் கணவர் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று. நானும் அதே போல்தான் என் கணவர் ஆசைப்ப கணவர் அதே அதே போல் தான் இருக்க ஆசைப்படுகிறேன். என் கணவர் மிகவும் தங்கமானவர். எனக்கு தற்போது முதுகு தண்டு ஆபரேஷன் முடிந்து வீட்டில் இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வருகிறேன். நான் பேக்கரி வீட்டிலே சொந்தமா பேக்கரி வச்சு நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்னதான் எங்க கணவர் சம்பாரிச்சு கொடுத்தாலும் நானும் என் கணவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இருந்தாலும் எங்களால சேவிங் பண்ணி மிச்சப்படுத்தவே முடியல. ஆஹ் அதை எப்படிதான் நாங்க பண்றது, அதை தயவு செஞ்சு சொல்லுங்க. இதுலயும் நான் எப்படிதான் சுருக்கி செலவை சுருக்கி மிச்சப்படுத்துறதுன்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உம்
அதாவது மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஃபேமிலியா இருக்கட்டும், மாசம் ஐம்பதனாயிரம் சம்பளம் வாங்குற ஃபேமிலியா இருக்கட்டும், ஒன் லேக் சம்பளம் வாங்குற ஃபேமிலியா இருக்கட்டும், பத்தாயிரம் சம்பளம் வாங்குற ஃபேமிலியா இருக்கட்டும், பத்தாயிரம் சம்பளம் வாங்குறவங்கனால ஆயிரம் ரூபா மாற்ற முடியும். அதே தான் எக்ஸலம் நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபா மாற்றலாம், அவங்களோட இதுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்குள்ளேருந்து உங்கள் செலவை மேக்சிமம் சுருக்கிட்டு ஒரு மந்த்லி ஒரு ஐயாயிரமாவது நீங்கள் சேவ் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா வருஷத்துக்கு அறுபதனாயிரம் ஆச்சு. அது ஒரு அஞ்சு வருஷம் ஆகும்போது மூன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே போகும். ஐயாயிரம் முப்பது, ஆமாம், மூணு லட்ச ரூபாய்க்கு மூன்றரை லட்சத்துக்கு மேலே போயிருங்க.
மூணு லட்சம் ரூபாய்க்கு போகும்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு வருஷம் மூணு வருஷம் போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, பணத்துக்கும் கேரண்டியாக இருக்கும், உங்களுக்கு சேவிங்ஸு இஷ்டமாக இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் போட்ட போட்ட பணம் நமக்கு வேகமாக எடுக்க முடியாது. அவங்க சேரும்போதே சொல்லிடுவாங்க மூணு வருஷமா அஞ்சு வருஷமான்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் அந்த வருஷத்துக்கு நம்ம போட்டோம்னா மூணு வருஷம் பிள்ளைங்க காலேஜுக்கு தொகைக்கு ஒரு ஆகும், ஒரு கல்யாண செலவுக்கு ஆகும். மூணு மூணு லட்சங்கிறது ஒன்று சாதாரண தொகை கிடையாது. ஓகே தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படித்தான் நடந்துச்சு. அப்படி இல்லை நான் எங்களுக்கு மாதம் மாதம் எங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்னா நான் வந்து எடுக்கணும் அப்படின்னா உங்கள் குழுன்னு ஒன்று இருக்கும். நமக்கு எல்லாருக்குமே மகளிர் குழுன்னு ஒன்று இருக்கும். அதில் நிக்ஷேபம்னு ஒன்று சேர்ந்துக்கோங்க. சாதா குழு ஒன்று இருக்கும், ப்ரைவேட் குழு ஒன்று இருக்கும். நீங்கள் சர்க்கார் குழுவில் இவ்வளோ தான் வாரத்துக்கு அடைக்க முடியும்னு இருக்கும். ப்ரைவேட் குழுவில் எவ்வளோ வேணாலும் அடைக்கலாம்னு இருக்கும். நீங்கள் ப்ரைவேட் குழுவில் எடுத்துக்கோங்க, எப்போ வேணாலும் சைன் பண்ணி நமக்கு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஆளுக்கிட்ட ஓட வேண்டாம். அப்படித்தான் நாங்கள் நான் சேர்ந்துருக்கிறது அப்படி தான். ஒன்று சர்க்கார், ஒன்று ப்ரைவேட்டு இப்படி சேர்ந்துருக்கோம். சர்க்காரில் வந்து இவ்வளோ தொகை தான் அடைக்கணும்னு இருக்குது. ப்ரைவேட்டில் எவ்வளோ தொகை வேணாலும் அடைக்கலாம். நம்மளோட தேவைக்கு வேகமாக போய் சைன் பண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கவும் செய்யலாம் கண்டிப்பா.
ப்ரைவேட்டுன்னு வரும்போது லேடிஸாக சேர்ந்ததுங்க, அது போகாதது. அந்த மாதிரி சேஃப்டியாக பார்த்து சேஃபாக பார்த்து சேர்ந்துக்கோங்க. இதுதான் என்னோட கருத்து. உங்கள் விருப்பம் எப்படி அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. நீங்கள் ஐடியா கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை நான் செய்கிற ஐடியாவை உங்களுக்கு சொன்னேன், அவ்வளோதான்.
அதாவது நீங்க சொன்னது வந்து எவ்வளவு நம்ம பணம் வந்தாலும் அதை எங்களால மிச்சப்படுத்த முடியலன்னு சொல்லி சொல்றீங்க. அதை நீங்க ட்ரை பண்ணுங்க. அதாவது ஒரு நூறு ரூபாயாவது எடுத்து மாத்தி வச்சுட்டீங்கன்னா மறு மாசம் அந்த மறு மாசம் வரைக்கும் அந்த நூறு ரூபாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த மாசம் நீங்க வைக்கும் போது போன மாசம் வச்ச நூறு அப்படியே இருக்கே, இந்த மாசம் இருநூறு வச்சு பார்ப்போம் அப்படின்னு உங்களுக்கு தோணும்.
நம்ம
அதுக்கு அடுத்த மாசம் அது ஐநூறா மாறும். அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு தடவையும் வைக்கும் போதும் அந்த பணத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா அது அடுத்தடுத்து நம்ம கூட கொஞ்சம் சேர்க்கணுன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு வரும். அந்த ஆர்வம் வந்துருச்சுனாலே தன்னால நீங்க மிச்ச இதுல வைக்கிறதுல காட்டுற ஆர்வம் வந்து சரி இந்த வட்டம் சா வீட்டு செலவை கொஞ்சம் சுருக்கணும்னா நம்ம கண்டிப்பா இந்த மாசம் கொண்டுட்டு போய் ஆயிரம் ரூபாய வைக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு வந்துடும். அப்ப நீங்க கண்டிப்பா அந்த வீட்டு செலவையும் கொஞ்சம் சுருக்கிடுவீங்க, சேவிங்ஸும் உங்களுக்கு அதிகமாயிரும்.
நீங்கள் என்னோட கருத்து தான், சிட்டிலேயோ இந்த மாதிரி எதுவும் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் நம்ம அடைச்சிட்டு அடுத்த மாதம் அடைக்காம விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு தாட்டுக்காக நம்ம கண்டிப்பாக சிக்கனம் பண்ணிடுவோம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்துடும். இப்போ நம்ம சீட்டே சேரலைனாலும் அந்த செலவு கரெக்டாக இருக்கும், சீட்டு சேர்ந்தாலும் அதே செலவு கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே. ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா, எனக்கு ஒரு கேள்வி அக்கா கிட்ட கேட்கணும். அக்கா, நீங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அண்ணாவை ஃபர்ஸ்டே மேரேஜ் பண்ணியிருந்தா இதே மாதிரி அன்பை அண்ணா கிட்ட காமிச்சிருப்பீங்களா? ப்ளீஸ் சொல்லுங்க, தப்பா நினைக்க வேண்டாம்.
அதாவது நான் லவ் பண்ணப்ப இதே அன்பு தான் காமிச்சேன். அப்போ எங்களுக்கு பிரச்சனையெல்லாம் கிடையாது. தொடர்ந்து அஞ்சு வருஷம் எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருந்துச்சு, சூப்பராக போய்கிட்டு இருந்துச்சு. அந்த அஞ்சு வருஷமாவே இதை விட இதை விட இல்லை, அப்போ வச்ச லவ் இப்போவும் இருக்கிற அளவுக்கு தான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அன்பு வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ அப்போவே நான் ஃபஸ்ட்டு வருஷம் எப்போ முடிவு பண்ணணும், முத்து தான் எனக்கு புருஷனாக வரணும், முத்துக்கு தான் நான் பொண்டாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நான் எப்போ முடிவு பண்ணணும், அந்த செகண்ட்ல இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் ஏன் அன்புக்கு மாற்றம் இல்லை. அது கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படலைனாலும் அதாங்க ரைட். அப்புறம் மிலிட்ரிக்காரவங்களை பற்றி கேட்டு
அப்புறம் இன்னொன்னு வந்து மிலிட்ரியில வேலை பார்க்குறாங்க எங்க வீட்டுக்காரு. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் வந்து மிலிட்ரியில வேலை பார்க்குறாங்க. மிலிட்ரியில தான் இருக்கிறோம், அதாவது மிலிட்ரியில வேலை பார்க்குறாங்க. அப்போ மிலிட்ரியில தனியா இந்த மாதிரி இப்போ ஃபேமிலியை விட்டுட்டு தனியா போய் அங்கே த தங்கி இருந்து மிலிட்ரியில வேலை பார்க்குறவங்க எவ்வளவு மிஸ் பண்றாங்க, என்ன ஏதுன்றது அவங்கள பத்தி உங்களுடைய கருத்து என்ன, அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது நல்ல ஒரு கேள்விதான். இப்போ இதை நான் எப்படி சொல்றதுன்னா, மிலிட்ரி அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஆரம்ப காலகட்டத்துகளெல்லாம் ஆஹ் மிலிட்ரிக்கு முன்னாடி நம்ம சின்ன பிள்ளையா இருக்கு, நம்ம எல்லாம் அப்பா முன்னாடிலாம் இருக்கும்போதெல்லாம் மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறாங்க ஆள் எடுக்கிறாங்க ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா மிலிட்ரிக்கு போனாக்க ஆஹ் திருப்பி வர்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்ப பொண்ணை கட்டி கொடுத்தோம்னாக்கோ பொண்ணோட வாழ்க்கை பாழா போயிடும். அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் யோசிச்சு யோசிச்சு. ஆனா இப்போ காலம் மாற மாற மிலிட்ரியில போய் சேர்றது வந்து ஒரு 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 கெத்து, ஒரு மிலிட்ரி நம்ம நாட்டுக்கு சேவை செய்யறோம் அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாரோட மனசுலயுமே வந்துருச்சு. ஆஹ் இருந்தாலும் மிலிட்ரி அப்படின்னு சொன்னாலே ஆஹ் நம்ம ஒரு பொண்ணு பார்க்கவே போறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப என் பையன் மிலிட்ரியில இருக்கான் அப்படின்னு நம்ம சொன்னாலே அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க ஒரு பாயிண்ட்னாலும் யோசிப்பாங்க, மிலிட்ரியா அப்படி. அந்த மாதிரி சிச்சுவேஷன் என்ன காரணம்னா, மிலிட்ரியில இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு அவங்க நமக்கு கொடுக்குறாங்க, ஆனா அவங்க உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. இங்க பாதுகாப்பு கிடையாதுன்னு சொல்றத விட உத்தரவாதம் கிடையாதுன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். ஆஹ் ஏன்னா நம்ம இங்க இந்த இடத்துல இப்ப நாங்க நின்று உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த சுதந்திரம் எங்களுக்கு இருக்கு, இதை பார்த்துக்கிட்டு இருக்க சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த சுதந்திரத்தை நமக்கு அங்க பாதுகாப்பா அவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம இவ்வளவு சுதந்திரமா இந்த எப்படி சொல்ற சுதந்திரமா வா- வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாருமே, நீங்களா இருக்கட்டும் நாங்களா இருக்கட்டும், எல்லாரும் சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவங்க எவ்வளவு தூரம் இங்க பனியிலையும் மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்படுறாங்களோ அந்த அந்த அதான் அவ நம்ம சுதந்திர நம்ம சுதந்திரமா வாழ்ற அளவுக்கு அதை நூறு மடங்கு அவங்க அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளை வாழ வைக்கிறதுக்காக.
அவங்களோட சேர்ந்து அவங்க ஹவுஸ் ஒய்ஃபுகளும் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்க சந்தோஷத்தோட சங்கடத்துகளை ஆஹ் தியாகம் தியாகம் பண்ணிட்டு நம்ம சந்தோஷத்துக்காக நம்மளோட சுதந்திரத்துக்காக அவங்களும் சேர்ந்து அவங்க வெளியில போய் போராடுறாங்க, இவங்க எல்லாம் வீட்டுல இருந்து போடுறாங்க போராடுறாங்க.
ஏன்னா அவங்களோட ம்,
திக்கிறேன் கொஞ்சம், தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம். அதாவது ஆஹ் மனிதனா பிறந்த எல்லாருக்குமே பாசம், அன்பு எல்லாமே இருக்கும். அதாவது அது யாருக்கும் இப்ப நம்ம வே- வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறவங்களா இருக்கட்டும், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறவங்களாலும் நினைச்சோ வந்துடலாம் போயிடலாம். இவங்க திடீர்னு வீட்டுல இருந்தாலும் ஆஹ் ஒரு ஃபோன் கால் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வார் நடக்க போகுது, ஒரு பிரச்சனை நடக்க போகுது, நீங்க வந்துருங்கன்னு சொன்னா அட் டயத்துல அவங்க போயிடணும். கண்டிப்பா அவங்க போயிரு போய் ஆகணும். அதனால ஆஹ் மிலிட்ரி அப்படின்றது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கெத்து, அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறத நம்ம தவிர்க்க முடியாத ஒன்று. ஏன் எ- எதுக்காக நம்ம ஒரு மிலிட்ரி அப்படின்னு சொல்லும் போதே நம்ம நமக்கு ஒரு இப்படி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஆ, ஒரு புத்துணர்ச்சி, நமக்கு ஒரு கம்பீரம் வருது பார்த்தீங்களா?
புத்துணர்ச்சி.
அந்த கம்பீரத்தை நமக்கு உண்டாக்கி கொடுக்கறதே அந்த மிலிட்ரியில வேலை பார்க்கறவங்க தான். அவங்க குடும்பத்துக்கும் அந்த வேலை பார்க்கறவங்களுக்கும் நம்ம கண்டிப்பா காலத்துக்கும் கடன்பட்டு இருப்போம். அவங்களுக்கு என்னைக்குமே நம்ம தலைவணங்கி நிக்கணும்ன்றதான் நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் இதே மாதிரி நீங்க உங்களுக்கு எப்படி சொல்றது, நீங்க கமெண்ட்ல ஏதாவது இப்ப இந்த இந்த விஷயத்தை பத்தி நீங்க உங்களுடைய மனசுல இருக்க கருத்துல இருக்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா யா- நீங்க யா எதை பத்தி பேச சொல்றீங்களோ அந்த பத்தி எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க பேசலாம்ன்ற ஒரு ஐடியால இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க தேவைப்பட்டால் சொல்லுங்க. என்ன சந்தா அவங்க இல்லையா நீங்க சும்மா தேவையில்லாம கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம் ஏன்னு நீங்க சொல்லிட்டாலும் ஓகே தான். ஓகேவா?
ஓகேங்க, நீங்க கேட்டதுக்கு நாங்க பதில் சொல்லியிருப்போம். ஸோ மிலிட்ரிக்காரவங்க எல்லாருமே எப்படி சொல்றது,
கண்டிப்பா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட் தான்.
சல்யூட்டு தான் அவங்களுக்கும் இல்லை, அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே.
இப்ப ஒரு ரீஸ் அதை தான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு எங்கேயாவது இப்ப இந்த நிலச்சரிவு வயநாட்டுல நடந்தப்போ இருக்கட்டும், ஆஹ் அவங்களுடைய பங்களிப்பு பயங்கரமா இருந்துச்சு, ரொம்ப இதா இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டுல ஒரு பேரழிவு நடக்குது அப்படின்னாலும், இல்ல ஒரு வ- வடநாட்டுல ஒரு பேரழிவு நடக்குதுன்னாலும் முதல்ல அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து அவங்க தான் வந்து நம்ம பாதுகாப்புக்கு வ- வருவாங்க, செய்வாங்க. ரொம்ப ஆஹ் அதுதான் என்ன ஒண்ணுனாலும் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னாலே இந்த சீருடை அணிந்தவர்கள் மட்டும்தான் நமக்கு இது வந்து வருவாங்க. அந்த விஷயத்துல நம்ம என்னைக்குமே தலைவணங்கி தான் நிக்கணும்ன்றதுதான் எங்களுடைய கருத்து.
ஆமா, கண்டிப்பா. நீங்க அதுலயும் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, எங்களை மாதிரி அக்கா அண்ணாவை விட்டுட்டு இருப்பீங்களா, ஆஹ் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இவங்க மிலிட்ரிக்கு போயிருந்தாங்கன்னா நம்ம நாட்டுக்காக நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே எண்ணத்தோட அதே நம்பிக்கையோட நானும் காத்துட்டு தான் இருந்திருப்பேன். ஆஹ் இப்ப முத்து என்னால விட்டுட்டு இருக்க முடியல. அப்ப அந்த சூழ்நிலை ஒரு இது சந்தர்ப்பம் இருந்திருந்தா உங்களுக்கு வந்து அதே தைரியம் எங்களுக்கும் வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே இந்தியர் தானே, கண்டிப்பா தைரியம் இருக்கும். நம்ம நாட்டுக்காக நம்ம போராடும் போது நமக்கு நம்ம தான் தைரியம் கொடுத்துக்கணும். ஸோ மனசுக்கு நமக்கு ஏக்கங்கள் பாசங்கள் எல்லாம் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இருந்தும் நம்ம வீட்டுக்காரர் நம்ம வேலைக்கு போறாங்க ஒன்று, இன்னொன்று நம்ம நாட்டுக்காக போறாங்க ஒன்று, அவங்களுக்கும் அவ அவ்வளோ கஷ்டம் இருந்து அவங்க போயிட்டு வர்றாங்கன்னு சொல்லும்போது நம்ம கண்ணீரோட சந்தோஷத்தோட தான் அனுப்பி வைப்போம். கண்கள் கண்ணீர் வந்தாலும் மனசளவுல நல்லபடியாக போயிட்டு வரட்டும்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம அனுப்பி வைப்போம். அப்படித்தான் நானும் அனுப்பி வச்சிருப்பேன். ஏதாவது நாங்கள் தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, மறந்துருங்க.
தவறா பேசியிருந்தோம்னா மறந்துருங்க அந்த விஷயத்த, எங்களை மன்னிச்சிருங்க. ஓகேவா?
ஆமாம், பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.